அனைவருக்கும் அன்பு வணக்கம். Kubendra TV வழங்கும் ரிஷப ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நாள் திருக்கணித பஞ்சாங்கத்தினுடைய அடிப்படையில் சனி பெயர்ச்சி நடைபெறப் போகிறது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி குரோதி வருடம். இந்த வருடம் சனிக்கிழமை நாளாக பார்த்து சனி பயிற்சி திருக்கணித அடிப்படையில் வருது. ரிஷபராசிக்காரர்களுக்கு பதினோராம் வீடு லாபஸ்தானத்தில் சனி பகவான் வருகிறார். கும்பராசியில் இருந்த சனி பகவான் ரிஷபராசிக்கு பத்தாம் வீட்டில் கும்பராசியில் இருந்த சனி பகவான் பதினோராம் வீட்டுக்கான மீன ராசிக்கு இடம்பெயர்கிறது. மீன ராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதமும், உத்ராடாதி நட்சத்திரம் நான்கு பாதமும், ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதமும் சனி பெயர்ச்சி நகர்ந்து இரண்டரை வருட காலம் ஆதிக்கம் செலுத்தும் மீன ராசியில். மீன ராசி குருவுடைய வீட்டில் சனி பெயர்ச்சி பலன். அதில் இருக்கக்கூடிய ஒன்பது பாதங்கள் அடங்கிய மூணு நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரம் நான்கு நாலாம் பாதம். அதுக்கு அடுத்து உத்ராடாதி நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அடுத்தது புதனுடைய நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதம். இப்படி இந்த இரண்டரை வருட காலம் இந்த நட்சத்திரத்தினுடைய அடிப்படையில் சனி பெயர்ச்சி நகரும். இதில் லாபஸ்தானத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் இருப்பது ரொம்ப நல்லது. ஒரு முப்பது வருடங்களுக்கு ஒரு தடவை சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசியிலையும் சுழற்சி முறையில் வரும்போது மீன ராசிக்கு வரும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு அது லாபஸ்தானமாக வருது. அப்போது லாபஸ்தானத்தில் சனி பகவான் வரும்போது அந்த ஜாதகருக்கு நல்ல உயர்வான பலன் கிடைக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் நடக்கும், அற்புதமான பல நிகழ்வுகள், மனதுக்கு பிடித்த நிகழ்வுகள் வெற்றிகரமாக நடக்கும். ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு உன்னதமான நிலைக்கு வந்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற பெருமை, புகழ், அந்தஸ்து, வெற்றி வாய்ப்பு எல்லாம் வருவதை ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் உணர்வாங்க. நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். தலைவர் பதவிக்கான விஷயங்கள், பதவி உயர்வு, மற்றவர்களை ஆளுகிற அந்த சக்தி, மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து அவர்களையும் வழி நடத்தக்கூடிய தலைமை பதவி, இதெல்லாம் லாபஸ்தானத்தில் வரக்கூடிய சனி பகவான் அற்புதமாக பலன் கொடுப்பார் ரிஷபராசிக்காரர்களுக்கு. தொழிலில் இது நாள் வரை இருந்த டென்ஷன்லாம் இப்போ விலகும். பத்தாம் வீட்டில் சனி பகவான் தொழில் ரீதியாக சின்ன சின்ன டென்ஷனை கொடுத்து பதினோராம் வீட்டுக்கு வரும்போது நல்ல அனுபவங்களையும் நல்ல சிந்தனையையும் வெளியுலக அனுபவங்களையெல்லாம் கொடுத்து பக்குவப்படுத்தி ஒரு உயர்வான இடத்துக்கு கொண்டு வர வைப்பார். சில நேரங்களில் பிடித்த தொழிலில் பிடிக்காத இடத்துல வேலை செய்கிறோமே அப்படிங்கிற உணர்வு கூட வந்திருக்கும், வரும். அதையும் பொறுமை காத்து அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நியாயங்களை தெரிந்து கொண்டு தொழில் அக்கறையோடு அதை சமாளித்து சரி செய்து வெற்றியின் பாதையில் வந்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய இடையூறுகள் சிக்கல்கள் எல்லாம் நீங்கி ஒரு அருமையான முன்னேற்றகரமான வழி பிறக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. கடினமாக உழைத்து முன்னேற வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருந்த ரிஷபராசிக்காரர்கள் பத்திலே குரு பத்திலே சனி பகவான் பெயர்ச்சியாகி குருனுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்குள்ள மீனராசிக்குள்ள வரும்போது இது நாள் வரையும் கடினமாக உழைத்த உழைப்புக்கெல்லாம் நல்ல பலன் கிடைக்கும். நேற்றைய உழைப்பு இன்றைக்கு மிகப்பெரிய லாபத்தையும் வெற்றி வாய்ப்பையும் கொடுக்கும். அதனால் லாபத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் நல்லதொரு உயர்வான பலன் அடையக்கூடிய காலகட்டங்கள் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. இது சனி பகவானுடைய பார்வை மூணு ஏழு பத்து என்கின்ற அடிப்படையில் பார்க்கும்போது சனி பகவான் மூணாம் பார்வையாக மீனராசியிலிருந்து ரிஷபராசி ஜென்ம ராசியை பார்க்கிறார். அப்போ லாபஸ்தானத்திலிருந்து சனி பகவான் ஜென்ம ராசியை பார்க்கும்போது உங்களுடைய நடை உடை பாவனைகள்லாம் மாறும். தோற்ற பொலிவு ஒரு முன்னேற்றத்தை நோக்கி அமையும். கெட்ட ஒரு சேஞ்சு, சூழ்நிலை மாற்றங்கள் எல்லாமே ஒரு முன்னேற்றகரமான பாதைக்கு செல்லும். அதில் ஒரு உடல் ரீதியாக ஒரு நல்ல சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக பணியாற்றக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். ஆடை ஆபரணங்கள், ட்ரெஸ் கோடு இதெல்லாம் மாறும். வாகன யோகம் இருக்குது. வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினச்சக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற ரிஷபராசிக்காரர்களுக்கு வாகனம் வாங்கும் யோகம் அமையும். பல மனசுக்கு பிடித்த இடங்களுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய சூழ்நிலைகள் அமையும்.
ஒரு சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய விஷயங்கள் நடக்கும். கடினமான முயற்சி எடுத்து சுபகாரியங்கள், பெருமைக்குரிய காரியங்கள்லாம் வெற்றிகரமாக அமையும். நல்லதொரு முன்னேற்றம் அமையும். உடல் ஆரோக்கியம் பெறும். அதே நேரத்தில் சனி பகவானுடைய ஏழாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கும்போது அது ரிஷப ராசியிலிருந்து ஐந்தாம் வீட்டை பார்க்கறதுனால குழந்தைகளினுடைய முன்னேற்றத்தில், வாரிசுகள் பிள்ளைகளினுடைய முன்னேற்றத்தில் அதிக அக்கறையும் கவனமும் செலுத்த வேண்டியது இருக்கும். அவர்களுடைய விருப்பு விருப்பங்களை எல்லாம் தெரிந்து அவர்களுடைய நலனுக்காக நீங்கள் திட்டமிட்டு முயற்சி எடுத்து அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை அமையும். மனதில் ஒரு வைராக்கியம் பிறக்கும். மனதில் நினைத்த காரியத்தை சாதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு துடிப்பும் உத்வேகமும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். மனதில் உறுதி இருக்கும். மனக்கவலைகளை எல்லாம் போக்கி மன உத்வேகத்தோடு உழைத்து மனதில் நினைத்த காரியங்களை அறிவுபூர்வமாக செயல்பட்டு வெற்றி வாகை சூட சூடக்கூடிய அளவுக்கு அமையும். கல்வியில் இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் ரிஷபராசிக்காரர்களாக இருந்தால் கல்வியில் ஒரு நல்லதொரு உயர்வான பலன், முன்னேற்றங்கள் கிடைக்கும். கடுமையாக உழைத்து கல்வியில் மேன்மை அடையக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அமையும். கல்வியில் அதிக நாட்டமும் அக்கறையும் எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை அமையும். வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க உழைப்புக்கேற்ற ஒரு உயர்வும் முன்னேற்ற பாதையில் சில நிகழ்வுகள்லாம் நடக்கும். விவசாயம் ஒரு அற்புதமான முறையில் முன்னேறுவதற்கும் அதிலிருந்து லாபங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அமையும். மற்றபடி உடல் ஆரோக்கியத்தில் இன்னும் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது, உடல் வலி, காய் கை கால் வலி, மற்றபடி மனதில் இருக்கக்கூடிய கவலைகளை போக்கி மனதை பண்படுத்தி பக்குவப்படுத்தி ஒரு உயர்வான பலனை நோக்கி செல்லக்கூடிய சூழ்நிலை. நரம்பு தளர்ச்சி இருப்பவர்கள் அதை சரி செய்து அதை முன்னேற்றகரமான ஒரு ஆரோக்கியமான உடல் அமைப்பை சீரமைத்து கொள்ளுகின்ற நேரத்தில் அது பயனுள்ளதாக இருக்கும். பிறகு சனி பகவான் பத்தாம் பார்வையாக ரிஷபராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால மனதில் தனித்துவமான ஒரு திட்டமிடல் இருக்கும். ஒரு ரகசியங்கள் காக்கப்படும். ஒரு விஷயத்தில் முயற்சி செய்யும்போது அது ரகசியமாக முயற்சித்து அது வெற்றி வாகை சூடக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் முயற்சி எடுப்பீர்கள்.
உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை பிறக்கும். உடல் பயிற்சி செய்து ஆரோக்கியம் பெற வேண்டும் என்கின்ற எண்ணம் பிறக்கும். நீண்ட ஆயுள் விருத்தி செய்ய வேண்டும் என்று ஆயுள்காரகன் சனி பகவானுடைய அருள் பெற்று மேன்மேலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தக்கூடிய சூழ்நிலையில் அமையும். இப்படி சனி பகவானுடைய பார்வைகளால் அந்தந்த மாற்றங்கள் ஏற்படும். ஆக ரிஷபராசிக்காரர்களுக்கு பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களை ஒரு உயர்ந்த இடத்துக்கு, உன்னதமான இடத்திற்கு, தலைமை பதவி, லீடர்ஷிப் குவாலிட்டி, மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு ஆசான், இது போன்ற இடத்திற்கு உங்களை நிச்சயம் கொண்டு வர வைப்பார். உயர்வான பலனை கொடுப்பார். ஆகவே இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வும் ஒரு உன்னதமான முன்னேற்றத்தை எல்லாம் திட்டமிட்டு வடிவமைத்து முயற்சி செய்தால் மேன் ஒரு உன்னதமான பலன் முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்தில் அமையும். ஆகவே ரிஷபராசிக்காரர்கள் சனி பகவானை வழிபாடு செய்து சனி பகவானினுடைய அருள் பெற்று இந்த காலத்தில் ஒரு உயர்வான முன்னேற்றத்தை பெற வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு குபேந்திரா டிவியை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.